ஒரு நாள் மாமியார் சாரதா வேலையெல்லாம் முடிச்சிட்டு இருட்டும்போது வீட்டுக்கு வந்தாங்க. கஞ்ச மருமக Anamika வீட்டு வாசல்ல லைட் போடாம லாந்தர் ஏத்துனா. அத பார்த்து, கடவுள்கிட்ட எவ்ளோ முறையிட்டு பார்த்தேன், என் கஞ்ச மருமகளோட மனசு மட்டும் மாற மாட்டுது. இங்க பாரு, எல்லார் வீட்டுலயும் அழகா வெளிச்சமா லைட் எரியும் போது என் வீட்ல மட்டும் லாந்தர் விளக்கு கருகும்னு எரிஞ்சிட்டு கிடக்குது அப்படின்னு நினைச்சு கட்டில்ல வந்து உட்கார்ந்தாங்க. அப்போ Anamika வெளியில வந்தா. ஐயோ அத்த, இப்படி இருட்டுற வரைக்கும் நிலத்திலேயே இல்லாம கொஞ்சம் வெளிச்சமா இருக்கும்போதே கிளம்பி வீட்டுக்கு வரலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏண்டிம்மா என் மேல உனக்கு இவ்ளோ அன்பு? அன்பு உங்க மேல இல்ல அத்த, நீங்க போட்டு இருக்கிற உங்க செருப்பு மேல. உங்க மேல நினைச்சிட்டீங்களா? என்னடி என் மேல இல்லாம என் செருப்பு மேல அன்பு வச்சிருக்க? ஆமா அத்த, கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும்போது வந்தீங்கன்னா வழியில எங்க முள் இருக்கு, எங்க பள்ளம் இருக்கு, எங்க கல்லு இருக்குன்னு பார்த்து வரலாம். அப்ப நம்ம ஜாக்கிரதையா நடந்து வரலாம். இதுவே இருட்டா இருந்துச்சுன்னா நம்ம கண்ணுக்கு ஒன்னும் தெரியாது, ஃபுல்லா இருட்டா இருக்கும். அப்போ நம்ம செருப்பு போட்டுக்கிட்டு வர வேண்டியிருக்கும். அப்போ செருப்பு சீக்கிரமா தேஞ்சு போயிடும்ல. புதுசு வாங்கணும்னா எங்க இருந்து அத்த பணம் வரும்? கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னு கேட்டதும் உட்கார்ந்திருந்த சாரதா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. Anamika அதை பார்த்து, அப்பாடா, இன்னைக்கு ஒரு வேளை சாப்பாடு மிச்சம், நாளைக்கே அதை அடுப்புல சூடு பண்ணி அத்தைக்கே கொடுத்துடலாம். என்னாச்சுடா பாயரா, ஏன் இப்படி சோகமா உட்காந்துருக்க அப்படின்னு ஹரிஷ கேக்கும்போது பவ்யா பதில் சொன்னா கோபமா, பாட்டியம்மா, என்னையோ அண்ணனையோ எதுவும் கேட்காத, எந்த பதிலும் கிடைக்காது. உள்ள போயி உன்னோட கஞ்ச மருமக இருக்கால, அதான் எங்க ரெண்டு பேரோட அம்மாவை கேளு, அது சொல்லு. ஐயையோ, செல்லக்குட்டி கோவமா இருக்கா? சாதாரண கோபம் இல்ல, ரொம்ப கோபமா இருக்கேன். சரி சரி, எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள பேசிக்கலாம், முதல்ல எழுந்து வீட்டுக்குள்ள வாங்கம்மா. பாட்டியம்மா, எதுவா இருந்தாலும் இங்கேயே இருக்கட்டும், வீட்டுக்குள்ள எல்லாம் வேண்டாம். எங்க கூட விளையாடணும்னாலும் இந்த இடத்துலயே நம்ம விளையாடிட்டு போகலாம். உள்ள போனா என்ன நடக்கும்னு தெரியும்ல. ஏன் அவ்ளோ மோசமா இருக்குமாடா? சாதாரணமா இல்ல பாட்டி, ரொம்ப மோசமா இருக்கும். நானும் அண்ணாவும் எங்களுக்கு கோவம் வந்தா என்ன ஆகும்னு உங்க யாருக்குமே தெரியாது, இப்பவே சொல்லிடுறோம். கூப்பிடு உன் மருமக Anamika வ, கூப்பிடு அப்படின்னு சொன்னதும் சாரதா சிரிச்சுக்கிட்டே உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட்டாங்க. மருமகளே Anamika, கொஞ்சம் வெளியே வாமா, கொஞ்சம். மருமக மேல இவ்ளோ அன்பெல்லாம் இருக்க கூடாது, நீங்க மாமியார். அப்படி அடிமா? அடடே, இது பாட்டிக்கு தெரியலையே.
பாட்டிமா, மாமியார் மேல பயம் இருக்கணும், மரியாதை இருக்கணும். இப்படி கூட்டதும் அப்படி ஓடி வரணும். ஆனா எங்க அம்மாவை பாரு, நீ கூப்பிட்டு அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் எங்க அம்மா இங்க வரவே இல்ல பாத்தியா? உங்க இடத்துல நான் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika அவங்க கிட்ட வந்தா. பவ்யா Anamika வை பார்த்து சொல்ல வந்ததை சொல்லாம அப்படியே முழுங்கிட்டான். மருமக Anamika வந்துட்டான்னு சாரதாக்கு புரிஞ்சிருச்சு. ஒன்னும் தெரியாத மாதிரி, சொல்லுடிமா, என் இடத்துல நீ இருந்திருந்தா என்ன பண்ணிருப்ப? இந்த மருமகள்களை எப்படி கைக்குள்ள போட்டுக்கிறது? நானும் என் மருமகளை அதே மாதிரியே நடத்துறேன், சொல்லுடிமா. சொல்லு பவ்யா, என் மாமியார் கேக்குறாங்கல்ல, அதான் நீ மாமியாரா இருந்தா என்ன பண்ணிருப்ப? என் மாமியாருக்கு சொல்லு. என் மாமியாரும் ரொம்ப ஆசைப்படுறாங்க தன்னோட மருமகளை எப்படி கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுன்னு. ஆனா அதுதான் நடக்கறதே இல்லையே. நீ ஏதாவது டிப்ஸ் கொடுத்தேனா யூஸ் பண்ணுவாங்க, என்னைக்காவது யூஸ் ஆகும்ல. என் பேத்தி சொல்ல வேண்டியத சொல்ல போறா, நீ எதுக்கு குறுக்க? இவங்க ஏன் சோகமா இருக்காங்க, முதல்ல அத சொல்லு. விளையாடுறதுக்கு பேட்டும் பாலும் வேணும்னு கேட்டாங்க அத்த. குடுக்கறது தானே என் புள்ள வாங்கி கொடுத்தது. நீயும் நானும் விளையாடுறதுக்கு இல்லையே, இந்த குழந்தைங்க விளையாட தானே கொண்டு வந்து குடுக்கறதானே. ஐயோ, நான் கொடுக்க மாட்டேன். பால அடிச்சு அடிச்சு பேட் வீணா போயிடும், பேட்டால அடிச்சு அடிச்சு பால் வீணா போயிடும். மறுபடியும் பேட்டு பாலுன்னு புதுசா வாங்க போனா உன் கஞ்சத்தனத்துல கல்ல விட்டு எறிய கொண்டு வந்து குடுடிமா, பசங்க விளையாடட்டும். ஒரு வேளை அதுங்க உடஞ்சா பாழா போனா என் பணத்துல நான் வாங்கித் தரேன். போ, கொண்டு வந்து குடு, குழந்தைங்க விளையாடட்டும். அது இல்ல அது இல்ல அத்த. மம்மி, பாட்டி சொன்னதை முதல்ல செய்யுங்க. போங்க, போயே அந்த பேட்டையும் பாலையும் கொண்டு வாங்க, நானும் தங்கச்சியும் போய் விளையாடுறோம், போங்க மாமே அப்படின்னு குழந்தைங்க சொன்னதும் Anamika கோபமா முறைச்சிட்டு அங்கிருந்து போனா. குழந்தைங்க சந்தோஷப்பட்டு பாட்டியம்மாக்கு போய் முத்தம் கொடுத்தாங்க. உள்ள இருந்து பேட்டையும் பாலையும் கொண்டு வந்து Anamika குழந்தைங்க கிட்ட கொடுத்தா. குழந்தைங்க அதை வாங்கிக்கிட்டு விளையாடுறதுக்கு வெளியே போனாங்க. குழந்தைங்க சந்தோஷத்தை பார்த்து சாரதா சந்தோஷப்பட்டாங்க. அத்த, ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. ஆமா, நீங்க எதுக்கு இவ்ளோ சீக்கிரம் வந்தீங்க? எங்கன்னா இருட்டுனதுக்கு அப்புறம் வர வேண்டியதானே? என்னடி சொன்ன? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இருட்டுனதுக்கு அப்புறம் வராதீங்க, முன்னாடியே வாங்க அப்படின்னு ஏதேதோ காரணம் சொன்ன. இப்ப என்னடானா இருட்டுனதுக்கு அப்புறம் வாங்குற. இங்க எல்லாமே உன்னோட இஷ்டம் தானா? என் இஷ்டமோ கஷ்டமோலாம் தெரியாது. என் கஷ்டத்தை யாரு புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல. மருமகளே, நம்ம பேருக்கு வறுமையில தான் இருக்கோம், ஆனா பாசத்துக்கு இல்ல. எனக்கு புரியுது, எனக்கு மட்டும் அந்த ஆசையெல்லாம் இல்லையா அத்த? ஏண்டிமா, குழந்தைங்க கேட்டது வெறும் பேட்டையும் பாலையும் தானே. அதுங்க சந்தோஷத்துல கூட உன் கஞ்சத்தனத்தை காட்டணுமா? ஆ?
அத்த, christmas சீக்கிரமா வரப்போகுது. அப்போ நம்மளும் christmas ட்ரீய வாங்கி செலிப்ரேட் பண்ணலாம், குழந்தைங்களெல்லாம் கூப்பிடலாம், கிராண்டா செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல நான் அவங்க கிட்ட பேட்டையும் பாலையும் தரேன்னு சொன்னேன். அப்போ பேட் பால் வேணும்னு சோகமா உக்காந்தாங்க. இங்க பாரு, குழந்தைங்க கிட்ட எதை சொன்னாலும் அவங்களுக்கு புரியற மாதிரி சொல்லணும். குழந்தைங்க கேக்குற christmas பண்டிகைய நான் பாத்துக்கறேன். நீ போயி ராத்திரி நம்ம எல்லாரும் சாப்பிடறதுக்கு சமைச்சு வைப்போம் அப்படின்னு சொன்னதும் Anamika வீட்டுக்குள்ள போனா. அப்படியே நாட்கள் போச்சு. அன்னைக்கு christmas. குழந்தைங்களுக்கு லீவுங்கறதால வீட்ல சமைச்சுக்கிட்டு இருந்த Anamika கிட்ட குழந்தைங்க வந்தாங்க. அவங்கள பார்த்து, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என்கிட்ட இப்ப பணம் இல்ல, கிளம்புங்க. அது இல்லம்மா, நாங்க சொல்றத கொஞ்சம் கேக்கலாம்ல. கொஞ்சம் இல்லடா, அதுல இன்னும் கொஞ்சத்த கூட நான் கேட்கவே மாட்டேன். இங்க இருந்து கிளம்புறீங்களா? எனக்கு நிறைய வேலை இருக்கு. மம்மி, இன்னைக்கு christmas பண்டிகை இல்ல, ராத்திரிக்கு எல்லாரும் வீட்டு முன்னாடி christmas ட்ரீய வைப்பாங்க, ஸ்டார் கூட கட்டுவாங்க, எல்லாருக்கும் மாறி மாறி கிஃப்ட் கொடுத்துப்பாங்க. நாங்க கூட எங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கிஃப்ட் கொடுக்கறோம் மம்மி, இல்லன்னா எங்களோட மானமே போயிடும். நான் சொன்னது சொன்னதுதான். என்கிட்ட பணம் இல்ல, நம்மளால christmas பண்டிகையெல்லாம் கொண்டாட முடியாது. யாராச்சும் கொண்டாடுனாங்கன்னா பார்த்து சந்தோஷப்படுங்க, போங்க இங்க இருந்து முதல்ல போய் ரெண்டு பேரும் படிங்க அப்படின்னு சத்தமா சொன்னதால ஹரிஷும் பவ்யாவும் சோகமா அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சோகமா இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் போச்சு. சாயந்தரம் வந்துச்சு. எல்லார் வீட்லயும் christmas கொண்டாடினாங்க. வாசல்ல Anamika, ரமேஷ், பிரசாத், குழந்தைங்க எல்லாரும் வானத்துல வேடிக்கைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லார் வீட்டு முன்னாடி இருந்த ஸ்டார்ஸ், அவங்க வீட்டு வாசல்ல இருந்த christmas ட்ரீஸ பார்த்தாங்க. அப்போ ஹரிஷ், மம்மி இப்பவாவது ஒத்துக்கலாம்ல? ஆமா மம்மி, எல்லார் வீட்டையும் பாருங்க, christmas கொண்டாட்டத்துல எவ்ளோ கலர்ஃபுல்லா இருக்கு. நம்ம வீட்டை பாருங்க, நம்ம வீட்டை பார்த்தாலே சோகம் வந்துடும். ஐயோ குழந்தைங்களா, நம்ம ஏழைங்க, christmas பண்டிகைய கொண்டாடுற அளவுக்கு நம்ம கிட்ட பணம் இருக்காதுமா, கவலைப்படாதீங்கடா. என்னையும் திரும்ப திரும்ப கேட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு Anamika சொல்லிட்டு இருந்தா. சாரதா christmas தாத்தா வேஷம் போட்டுக்கிட்டு மின்னிக்கிட்டு இருக்க christmas ட்ரீயை எடுத்துக்கிட்டு ஸ்டாரை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. யாருக்கும் அவங்கள அடையாளம் தெரியல. ஹரிஷ் பவ்யா தன்னோட வீட்டுக்கு சாண்டா கிளாஸ் வந்துட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டாங்க. கொண்டாடிக்கிட்டு குதிச்சுக்கிட்டு சாண்டா கிளாஸ் வந்துட்டாரு அப்படின்னு ஆனந்தப்பட்டாங்க. ஏய் பசங்களா, இன்னைக்கு christmas பண்டிகை, யாரும் சோகமா இருக்க கூடாது. christmas ட்ரீய வீட்டு முன்னாடி வைங்க, இந்த ஸ்டார வாசல்ல கட்டுங்க அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க Anamika வ பார்த்தாங்க.
செலவு நம்மது கிடையாது இல்லடாமா, சாண்டா கிளாஸ் தானே தர்றாரு, வாங்கிக்கோங்க, வாங்கிக்கிட்டு christmas பண்டிகைய கொண்டாடுங்க அப்படின்னு சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷப்பட்டாங்க. பசங்களா, உங்களுக்காக இந்த சாண்டா கிளாஸ் நிறைய கிஃப்ட் கொண்டு வந்திருக்காரு. இத வாங்கிக்கோங்க, பத்திரமா வச்சுட்டு விளையாடுங்க. மேரி மேரி christmas அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சாரதா தன்னோட வேஷத்தை கலைச்சாங்க. எல்லாரும் சாரதாவை பார்த்தாங்க. அத்த, நீங்களா சாண்டா கிளாஸ் வேஷம் போட்டுட்டு வந்திருக்கீங்க? ஆமா மருமகளே, நான் தான். என் பேரன் பேத்தியோட சந்தோஷத்துக்காக இப்படி செஞ்சேன். உன்ன மாதிரி பணம் இல்லைன்னு என்னால சொல்ல முடியல. அவங்க கஷ்டப்படுறத பார்க்கவும் முடியல. இந்த மாதிரி ஒரு நாள் வரும்னு தான் முடியும் போதெல்லாம் கூலி வேலைக்கு போய் குழந்தைங்களுக்காகவே பணத்தை சேர்த்து வச்சிட்டு இருந்தேன். அந்த பணத்தை தான் இப்ப குழந்தைங்க சந்தோஷத்துக்காக செலவு பண்ணிருக்கேன். எனக்கு இது தப்புன்னு தோணல. குழந்தைங்க சந்தோஷத்தை விட வேற எதுவுமே முக்கியம் இல்ல அப்படின்னு சாரதா சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷப்பட்டாங்க. சூப்பர் பாட்டி அம்மா. ஆமா பாட்டி, எங்களுக்காக மம்மி டாடி கடைசியில தாத்தா கூட எதுவுமே செய்யல. நீங்க மட்டும் எங்க சந்தோஷத்துக்காக இப்ப இத பண்ணிருக்கீங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இல்லம்மா, தாத்தாக்கும் இதுல பங்கு இருக்கு. இதுக்கெல்லாம் உங்க தாத்தா தான் இதுக்கெல்லாம் ஐடியா கொடுத்தாரு அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க ஓடி போய் அவங்க தாத்தாக்கு முத்தம் கொடுத்தாங்க. பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. குழந்தைங்க christmas ட்ரீய வச்சு சந்தோஷமா christmas கொண்டாடினாங்க. அது ஞாயிற்றுக்கிழமை. பூச்செடிகளுக்கெல்லாம் ரமேஷ் தண்ணி விட்டுட்டு இருக்கும்போது அவன்கிட்ட அம்மா சாரதா வந்தாங்க. டே தம்பி ரமேஷா.
என்னம்மா?
கொஞ்சம் உங்க அப்பாக்கு ஃபோன் போடேன். சிக்கன் வாங்க போய் அரை மணி நேரம் ஆச்சு.
அம்மா, அப்பா வருவாருமா. இன்னைக்கு வேற சண்டே. சிக்கன் கடை கூட்டமா இருக்கும். அது மட்டும் இல்ல, எல்லா கடையிலயும் கூட்டம் இருக்கும். இதுவே இப்படி இருக்கும்னா நம்ம வாங்குற சிக்கன் கடையில லைன் இன்னும் ஜாஸ்தியா இருக்கும். கவலைப்படாதம்மா, அப்பாக்கு ஃபோன் பண்ணி டென்ஷன் ஏத்தாத விடு.
அது இல்லப்பா, குழந்தைங்க
விளையாடுறதுக்கு பேட்டையும் பாலையும் எடுத்துட்டு போனாங்க. இப்போதைக்கு வீட்டுக்கு வரமாட்டாங்க. அப்பா சிக்கனை வாங்கிட்டு வந்துருவாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் ஆரம்பிங்க. அது வரைக்கும் என்ன கூப்பிடாதீங்க. எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு.
தண்ணி ஊத்துறது வேலையாடா? நான் சொல்றத கொஞ்சம் கேளேன்டா.
ஐயோ அம்மா, நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும்மா. போம்மா, உள்ள போய் அப்பா வர்ற வரைக்கும் உனக்கு பிடிச்ச சீரியலை போய் பாரு.
இன்னைக்கு சண்டேடா, சீரியல் கிடையாது. வேற வேற ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வரும். நாங்க ரெண்டு பேரும் அதை பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெறும் கையோட பிரசாத் வீட்டுக்கு வந்தாரு. அத பார்த்து ரமேஷும் சாரதாவும் ஆச்சரியப்பட்டாங்க.
சாரதா, சிக்கன் வாங்காம வந்தேன்னு ரமேஷ் ஷாக் ஆனா ஓகே, ஃபோன் மேல ஃபோன் போட்டு வான்னு சொன்ன நீ ஏன் ஷாக் ஆகுற? எனக்கு புரியலையே. என்னப்பா சொல்றீங்க நீங்க? அம்மா ஃபோன் மேல ஃபோன் போட்டு வா வான்னு சொன்னாங்கன்னு நீங்க சிக்கனை வாங்காம வந்துட்டீங்களா?
ஆமாண்டாப்பா, அந்த கடையில கூட்டம் அதிகமா இருக்கு. நின்னுட்டு இருக்கிற என்ன கூப்பிட்டு அவன் சேர போட்டு உட்கார சொன்னான். அதுல உட்கார்ந்துகிட்டு இருந்தேன். போன பத்து நிமிஷத்துலயே உங்க அம்மா ஃபோன் போட்டா. விஷயத்த சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணா. முன்னாடி சொன்னதையே சொன்னேன். மறுபடியும் பத்து நிமிஷத்துல ஃபோன் போட்டு.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரமேஷ் நடுவுல வந்து
என்னப்பா, மறுபடியும் அம்மா ஃபோன் பண்ணாங்களா? ஆமாண்டா, பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவ ஃபோன பண்ணிக்கிட்டே இருக்கா. எனக்கு கோவம் வந்துருச்சு, அதான் அங்க இல்லாம வந்துட்டேன். இப்போ உங்க அம்மா போயி மருமக பண்ண போற சிக்கன் ஃப்ரைக்கு சிக்கன வாங்கிட்டு வருவா. நான் உள்ள போயி ரெஸ்ட் எடுக்கப் போறேன்.
அப்படின்னு பிரசாத் உள்ள கிளம்பி போனாரு. ரமேஷ் அம்மாவ கோபமா பார்த்தான்.
என்னம்மா இது? அப்பாக்கு அத்தன தடவ ஃபோன் பண்ணிட்டு மறுபடியும் என்கிட்டயும் வந்து டேய் ரமேஷ், அப்பாக்கு ஒரு தடவ ஃபோன் பண்ணுன்னு. போ, இப்ப நீயே போயி சிக்கன் வாங்கிட்டு வா.
அப்படின்னு தண்ணி ஊத்திக்கிட்டே இருந்தான். இப்ப வேற வழி இல்லாம பைய எடுத்துக்கிட்டு சாரதா அவங்க சிக்கன் வாங்குற கடைக்கு போகாம வேற ஒரு கடைக்கு போனாங்க. அங்க கூட லைன் இருந்துச்சு. அந்த லைனை பார்த்ததும் சாரதாக்கு பயம் வந்துருச்சு. மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டாங்க, இந்த லைன்ல இப்ப நின்னா மத்தியானம் ஆயிடுமே, அவருக்கு அத்தனை ஃபோன் பண்ணாம இருந்திருக்கலாமோ, சிக்கனை வாங்கிட்டு வந்திருப்பாரு. இப்ப நான் இத்தனை ஆம்பளைங்களுக்கு நடுவுல லைனை கட் பண்ணிட்டு எப்படி போறது? ஆமா, எல்லா இடத்துலயும் பெண்களுக்கு தனியா லைன் இருக்குமே, இங்கேயும் இருந்தா என்ன அப்படின்னு சாரதா வேகமா அந்த சிக்கன் கடைக்கு போனாங்க. லைன்ல இருந்த மூர்த்தி சாரதாவை பார்த்து,
அம்மா சாரதா, லைன்ல வாங்க. காலையில இருந்து நாங்க நின்னுக்கிட்டு இருக்கோம். இப்ப நீங்க வந்து சிக்கன வாங்கிட்டு போனா எப்படிங்க?
ஐயா மூர்த்தி, நீங்க நின்னுட்டு இருக்கிறது ஆண்கள் லைன், கொஞ்சம் திரும்பி பாருங்க, எல்லாம் ஆண்கள் தான் நிக்கறாங்க. நான் வந்திருக்கிறது பெண்கள் லைன்ல
அம்மா, பெண்கள் ஆண்களுக்குன்னு தனித்தனி லைன் இருக்கு. அத நான் ஒத்துக்கறேன். ஆனா அந்த மாதிரி லைன் சிக்கன் கடையிலயோ இல்ல மளிகை கடையிலயோ கூட இந்த மாதிரியெல்லாம் இல்லம்மா. உங்க கூட என்னால வாதம் பண்ண முடியாது. லைன்ல நில்லுங்க.
அப்படின்னு சொன்னதும் அங்க லைன்ல நின்னுட்டு இருந்தவங்கெல்லாம் லைன்ல தான் வரணும்னு சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. அத பார்த்து சாரதா ஷாக் ஆயிட்டாங்க. ஷாப் ஓனர் கிரி பேச ஆரம்பிச்சாரு.
ஐயா மூர்த்தி, அவங்க பெரியவங்க.
அப்படின்னு சொல்ல வரும்போது மூர்த்தி பேசினாரு.
அப்படின்னா நாங்கெல்லாம் வேற கடைக்கு போகட்டுமா?
அப்படின்னு சொன்னதும் கிரி பேசாம கறிய வெட்டிக்கிட்டு இருந்தாரு. சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க. குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் வீட்டுக்கு வந்தாங்க. செடிக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்த ரமேஷ பார்த்து, அப்பா,
கேக்குது, சொல்லுடா.
இந்த வாரம் நம்ம ஆத்தங்கரையில சமைக்கலாம்ப்பா. போன வாரம் என்னோட ஃப்ரெண்டு ஆத்தங்கரைக்கு போய் குடும்பத்தோட சமைச்சு சாப்பிட்டுருக்கானா. அவங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருந்துச்சாம். இந்த வாரம் நம்மளும் அப்படி பண்ணலாம். ஆமாப்பா, அந்த ரவி எங்களோட விளையாடுறதுக்காக வந்திருந்தானா, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போன வாரம் அவங்க என்ன பண்ணாங்கங்கறத எங்ககிட்ட சொன்னான். கேட்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா. நம்ம கூட போகலாம்ப்பா.
ஆஹா பசங்களா, ஆத்தங்கரையில சமைக்கிறது நல்லா இருக்கே. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. போய் அம்மாவ கேளுங்க. அம்மா ஒத்துக்கிட்டா நம்ம ஆத்தங்கரைக்கு போவோம். அங்க சிக்கன் ஃப்ரை செஞ்சு சாப்பிடலாம். வேணும்னா நம்ம நீச்சல் கூட அடிக்கலாம். நீச்சல் அடிக்கிறது எவ்ளோ நல்லா இருக்கும் தெரியுமா?
அப்படின்னு சொன்னதும் ஹரிஷ் பவ்யா கிச்சன்ல தக்காளி கட் பண்ணிக்கிட்டு இருந்த Anamika கிட்ட வந்தாங்க. ஆத்தங்கரைக்கு போய் சமைச்சு சாப்பிடலான்னு சொன்னாங்க. கெஞ்சி கேட்டாங்க. குழந்தைங்கள சந்தோஷப்படுத்த Anamika ஒத்துக்கிட்டான். சரி குழந்தைங்களா, தாத்தா கிட்ட டிராக்டர் எடுக்க சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொன்னதும் சந்தோஷப்பட்டு தோட்டத்துல உட்கார்ந்திருந்த பிரசாத் கிட்ட வந்தாங்க. விஷயத்த சொன்னாங்க. பிரசாதும் சந்தோஷப்பட்டாரு.
நல்லா யோசனை பண்ணீங்க பசங்களா. எப்ப பார்த்தாலும் இந்த நாலு செவத்துக்குள்ளேயே சாப்பிடுறோம். நிலத்துக்கு போறது, ராத்திரிக்கு வர்றது, செவத்துக்குள்ள சாப்பிடுறது, தூங்குறது. கடுப்பா இருக்குடா. அப்பப்ப இப்படி வெளிய போனாதானே மனசு சந்தோஷப்படும்.
அதனால தான் தாத்தா, இனிமே நாம சண்டே சண்டே ஆத்தங்கரைக்கு போயிடலாம். வீட்ல இருக்கவே வேண்டாம். சண்டேனாலே ஃபண்டே தானே.
சரிங்கடா, நான் டிராக்டர கொண்டு வரேன். எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்லுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் எந்திரிச்சு போயிட்டாரு. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் எல்லாரும் ஆத்தங்கரையில இருக்க மரத்தடிக்கு வந்தாங்க. ஹரிஷும் பவ்யாவும் கொஞ்சம் தூரத்துல சோளக்கதிர்களை பார்த்தாங்க. குழந்தைங்க அத பத்தி கேட்டாங்க. அதுல இருக்கிற நன்மைகளை Anamika சொன்னா. மம்மி, நம்ம இன்னைக்கு ஆத்தங்கரைக்கு எப்படியோ வந்துட்டோம் இல்லையா? நீங்க இன்னைக்கு பேம்பு சிக்கன் ஃப்ரை செய்றீங்களா? புதுசா வெரைட்டியா ரொம்ப நல்லா இருக்கும்லம்மா. ஆமா மம்மி, அண்ணன் சொன்ன மாதிரி பேம்பு சிக்கன் ஃப்ரை செய்யுங்க. நானும் அண்ணனும் இப்ப வரைக்கும் அந்த பேம்பு சிக்கன் ஃப்ரைய கொஞ்சம் கூட டேஸ்ட் பண்ணது கூட இல்ல.
ஐயோ பசங்களா, நானும் அத சாப்பிட்டதில்லடா. கேள்விப்பட்டது கூட கிடையாது தெரியுமா?
நானும் என் மருமகளும் தினமும் சிக்கன் ஃப்ரை செஞ்சு அதை பேம்புல வச்சு சாப்பிடுறோமா? நாங்களும் சாப்பிட்டதில்ல.
அப்படின்னா Anamika, எல்லாருக்கும் வர மாதிரி பேம்பு சிக்கன் ஃப்ரை செய்யேன்.
சரிங்க, போய் அந்த மூங்கில கொண்டு வாங்க. அதுல தானே சிக்கன் ஃப்ரை செய்ய முடியும். எல்லாரும் இன்னைக்கு பேம்பு சிக்கன் ஃப்ரை சாப்பிடலாம்.
சரி, இப்பவே போய் எடுத்துட்டு வரேன் Anamika. ஆனா அத வெட்டுறதுக்கு கத்தி எதுவும் எடுத்துக்கிட்டு வரலையே. டே ரமேஷா, எப்பவும் உபயோகப்படட்டும்னு டிராக்டர்ல கோடலி வச்சிருப்பேன், அதை எடுத்துக்கிட்டு போ.
நீங்க சூப்பர் தாத்தா, நாங்களும் வரோமே. ஆமா தாத்தா, நானும் அண்ணனும் கூட வரோம் அப்படின்னு சொன்னதும் பிரசாதும் ரமேஷும் குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு மூங்கில் தோட்டத்துக்கு வந்தாங்க. அங்க மூங்கில வெட்டினாங்க. மரத்தடியில மாமியாரும் மருமகளும் சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சாங்க. அத்த, சிக்கனை சின்ன சின்னதா கட் பண்ணீங்களா இல்ல பெருசு பெருசா கட் பண்ண சொன்னீங்களா? சின்ன சின்னதா தான் கட் பண்ண சொன்னேன். அந்த கடைக்காரன் அதை அப்படி கட் பண்ணலம்மா.
ஏன்டாப்பான்னு கேட்டா, இன்னைக்கு சண்டே இல்ல மேடம், நிறைய பேரு நிக்கறாங்க, அதுக்காக வேக வேகமா பெருசு பெருசா கட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டான். சரி, அப்படின்னா நீங்க போய் சிக்கனை சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு வாங்க போங்க. அப்படி பண்ணாதான் சீக்கிரமா சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகும். குழந்தைங்களுக்கும் சாப்பிட கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சரி மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்க உட்காந்து சிக்கனை குட்டி குட்டியா கட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள ரமேஷ், பிரசாத் குழந்தைங்க மூங்கில்களை வெட்டி அங்க கொண்டு வந்தாங்க. என்னங்க, நீங்களும் மாமாவை கூப்பிட்டுக்கிட்டு குழந்தைங்களோட விளையாடுங்க. பேம்பூ சிக்கன் ஃப்ரை ரெடியான உடனேயே கூப்பிடுறோம், வந்து சாப்பிடுங்க.
சரி Anamika. குழந்தைங்களா வாங்க, நம்ம போயி கண்ணாமூச்சி விளையாடலாமா? நம்ம விளையாடுறதுக்குள்ள அம்மா பேம்பு சிக்கன் ஃப்ரைய செஞ்சுடுவா. வாங்க போலாம்.
தாத்தா, எதுவும் விளையாட வேண்டாம்.
விளையாட வேண்டாமா? வேற என்ன பண்றது?
நீச்சல் அடிக்கலான்னு நீங்க தானே சொன்னீங்க. நம்ம நீச்சல் அடிக்க போலாம்.
சரி, அம்மா வேற Dress கொண்டு வந்தாங்களா?
இல்லப்பா, அம்மா கிட்ட வீட்லயே நான் சொன்னேனா, ஆனா அம்மா தான் கேக்கல. அது மட்டும் இல்ல, ஆத்துல நீச்சல்லாம் அடிக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
அம்மா வேண்டான்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு ஸ்விம் பண்ணனும்?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. வெயில பாத்தீங்களா எப்படி எரிக்குதுன்னு? நீச்சல் அடிச்சதும் சூரிய வெளிச்சத்துல நின்னா போதும், துணியெல்லாம் காஞ்சிரும். வாங்கப்பா, நம்ம போய் தண்ணில நீச்சல் அடிக்கலாம். ஆமாப்பா, அண்ணன் சொல்றது சரிதான். வெயில்ல நின்னா துணி ஆறிடும், நீச்சல் அடிக்கலாம்ப்பா அப்படின்னு குழந்தைங்க அடம் பிடிக்க ஆரம்பிச்சதும் பிரசாத் ஹரிஷையும் ரமேஷ் பவ்யாக்கும் ஸ்விம்மிங் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்குள்ள மரத்தடியில இருந்த மாமியாரும் மருமகளும் சேர்ந்து பேம்பூ சிக்கன் ஃப்ரைய தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு மணி நேரம் போனதுக்கு அப்புறமா ஹரிஷ், பவ்யா, ரமேஷ், பிரசாத் நீச்சல் அடிச்சு முடிக்கும்போது மாமியாரும் மருமகளும் சமைச்சு முடிச்சாங்க. எல்லாரும் உட்கார்ந்து பேம்பூ சிக்கன் ஃப்ரைய நல்லா சாப்பிட்டாங்க. அப்புறம் சந்தோஷமா திரும்ப வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி அந்த சண்டேவ ரொம்ப சந்தோஷமா கழிச்சாங்க Anamika குடும்பம்.